Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சமீஹாஸ் கிச்சனில் கேரளா ஸ்பெஷல் பூசணிக்காய் எரிசேரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப easy. சரி வாங்க, இப்போ இந்த tasty யான பூசணிக்காய் எரிசேரி ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பூசணிக்காய் எரிசேரி செய்கிறதுக்காக நான் முந்நூறு கிராம் மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ பூசணிக்காவை தோல்லாம் நல்லா சீவிட்டு அதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் வேக வைக்கிறதுக்காக நம்ம இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த பூசணிக்காயை மூடி வச்சுட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பூசணிக்காய் வேகிற டைமில் நம்ம அந்த எரிசேரியில் சேர்க்கறதுக்காக தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஜார் மூடி போட்டுட்டு இதை கொஞ்சம் லைட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதை கொஞ்சம் லைட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தேங்காயை இந்த அளவுக்கு நம்ம நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுடலாம். அப்புறம் இந்த எரிசேரியில் சேர்க்கறதுக்காக நான் ஐம்பது கிராம் கொண்டக்கடலையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து எரிசேரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாள் நைட்டே இந்த கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு மறுநாள் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நமக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனே வேணும்னா குக்கர்லையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பட் ஊற வச்சு கொண்டக்கடலையை வேக வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கு. இப்போ நம்ம பூசணிக்காய் வேக வச்சுருந்தோம். ஸோ பூசணிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த பூசணிக்காயை நம்ம கொஞ்சம் லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ நான் அந்த ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த எரிசேரி வெறுமனே பூசணிக்காய் மட்டும் சேர்த்து செய்யாமல் அது கூட எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி கொண்டக்கடலை, தட்டைப்பயிரெலாம் சேர்த்து செஞ்சோம்னா சின்ன குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இதை மூடி வச்சுட்டு இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா தேங்காயோட பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த மாதிரி நல்ல கெட்டியாக எரிசேரி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபைனலாக இதில் வந்து நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த தாளிப்பு செய்கிறதுக்காக ஒரு பேனில் கால் கப் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இந்த எரிசேரி செய்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் கொடுக்கும். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ண வேண்டாம். எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுட்டு அப்புறம் இதில் வந்து நம்ம கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இந்த தேங்காய் துருவல் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் ஃப்ரை பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். தேங்காய் வந்து கால் கப் தான் சேர்க்கணும்னு இல்லை, கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் தப்பு இல்லை. இந்த மாதிரி தேங்காயை நீங்கள் வந்து ஃபைனலாக ஃப்ரை பண்ணி எரிசேரியில் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இந்த தாளிப்பை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எரிசேரியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல தேங்காய் எண்ணெயில் தாளித்து இதில் வந்து சேர்த்துருக்கிறதால வாசமே சும்மா கம கமன்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட பூசணிக்காய் எரிசேரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி எரிசேரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி தோசைக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்மளோட Sameeha's Kitchenல பார்த்த இந்த ஹெல்த்தியான பூசணிக்காய் எரிசேரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இது நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.